ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக 13.1.2024 சனிக்கிழமையன்று சூலூர் காங்கேயம்பாளையம் மற்றும் காரணம்பேட்டை பல்லடம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளிசாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் சுமார் 100 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சக்தி, திருமதி வசந்தி சக்திவேல், செந்தில் எக்ஸ்ப்ளோஸ் சூலூர், திரு சண்முகம் AK, திருமதி கிருஷ்ணவேணி, சென்டர் பார்க் சூலூர், திரு கந்தசாமி, திருமதி பாபு மகள் சூலூர். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9865194194. நன்றி, வணக்கம்.